அந்த காலம்தான் என்று பாடுவதற்காக பிரபல திரைப்பட பின்னணி பாடகி குமாரி ராணி சென்னையிலிருந்து வாங்க.
இரவு நிலவு தேய்ந்து வளர்ந்திருக்க, ஈன்ற பெருமக்கள் எல்லாம் அழகாக பூத்திருக்க, சான்றோர் பெருமக்கள் பட்டிமன்றத்தினை அருமையாக ரசித்துக் கொண்டிருக்க, எதிரணியிலிருந்து இன்றைய பாட்டுதான் புலம்பி போய் உட்கார்ந்திருக்க, நடுவர் அவர்கள் சிகரமென வீற்றிருக்க, என்னைக்குமே வாழ்வியல் சிந்தனைகளை தந்தது அன்றைய பாடல்கள் தான் பேச அவங்க முன்னாடி வந்து நிற்கிறேன். நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, தண்ணியில குளிக்கணும்னா வேணும் சோப்பு, தலையை சீவணும்னா வேணும் சீப்பு, மாப்பிள்ளைய செல்லமா கூப்பிடணும்னா மாப்பு, பட்டி மன்றம்னா நீங்க டாப்பு.
ஆ
இப்ப அந்த எதிரணிக்கு வைக்க போறேன் ஆப்பு, எனக்காக கீழே இருந்து வந்துட்டே இருப்பாங்க கிளாப்பு.
ஆஹா ஆஹா ஆ
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, ஒரு பண்பாடு கலாச்சாரம் எங்க இருக்குன்னா அந்த சேலம் குகை மக்கள்கிட்ட இருக்குங்க. எவ்வளவு அழகா ரசிக்கிறாங்க. இங்க வந்து ஏதாவது பண்பாடு சிந்தனை கருத்து ஏதாவது சொன்னீங்களாமா? உங்க ஊரு எப்பா என்ன இவ்வளோ பெரிய ஊரு, முதல்ல ஊரை மத்தி வந்து தொலை ஐயா சொல்லணும். ஆனா நடுவர் அவர்களே, ஒரு பாட்டு கூட இன்றைக்கு ஒரு இளைஞர்களுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கல நடுவர் அவர்களே. மாமாங்கிறது எவ்வளவு நல்ல வார்த்தைங்க ஐயா. நேர விஷயத்துக்கு வந்துடுறேன்.
அது அதுவும் தாய் மாமனுக்கு தான் அதிக வெயிட் உண்டு.
அந்த தாய் மாமா இல்லாம எந்த குடும்பத்திலேயாவது நல்லதொரு விழா கொண்டாட முடியுமா? முடியாது.
ம்
அந்த மாமாவை என்னம்மா பண்ணி வச்சிருக்கீங்க? ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க ஐயா. ஏய் மாமா, ஏ மாமா வரியா வரியா, ஏய் உம்மா, ஏ உம்மா தரியா தரியா. அந்த பாட்டுல இடையில ரெண்டு வரி வருங்க ஐயா.
இடையில தான் வர்றான்.
ஆமா, அந்த கதாநாயகி வீடு மேலத்தருல இருக்கான், கதாநாயகி வீடு கீழே தெருவில் இருக்கான்.
ஆ
இன்னைக்கு அந்த படம் எடுத்த குடும்பம் நடுத்தரில் கிடக்குமா உங்க பாட்டை எழுதி? இதுக்கு வக்காலத்து வாங்க ரெண்டு லேடிஸ் ஒரு ஜென்ஸ் வந்திருக்கீங்களே, வரலாமா?
வரலாமா?
ஆனா ஒரு மாமா எப்படிங்கிறத அழகா பண்பாடு கலாச்சார நாகரிகம் மாறாம அன்றைய பாட்டு தான் வாழ்வியல் சிந்தனையா கொடுத்துச்சுங்க ஐயா. மாமா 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 ஏமா ஏமா ஏமா, சிட்டு போல பெண்ணிருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா? சிட்டு போல பெண்ணிருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா? தாலி கட்டு முன்னே மேல கை படலாமா? மாமா மாமா மாமா, ஏமா ஏமா ஏமா. ஊரறிய நாடறிய பந்தலிலே நமக்கு உற்றவங்க மற்றவங்க மத்தியிலே. ஊரறிய நாடறிய பந்தலிலே நமக்கு உற்றவங்க மற்றவங்க மத்தியிலே. ஒன்றாகி ஒன்றாகி உறவுகளை கொண்டாடும் முன்னாலே ஒருவர் கையை மற்றவர்கள் பிடிக்கலாமா?
இதை உணராமல் தெரியாமல் புரியாமல் சேலம் குகைக்கு இரண்டு பேரும் புலம்ப வரலாமா? மாமா மாமா மாமா, ஏமா ஏமா ஏமா.
ஆஹா,
நீ அத்தை மகனா இருந்தாலும் மாமன் மகளா இருந்தாலும் கழுத்துல மூணு முடிச்சு போட்டுட்டு கைய பிடிடான்னு வாழ்வியல் சிந்தனை அன்னைக்கு வச்சோம்.
கழுத்துல மூணு முடிச்சு போடுறான்னு சொன்னாதான் இவன் மிரள்றானே.
ஆமாங்க ஐயா. ஆனா உண்மையிலே பாருங்க, என் குடும்பத்துல எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னை நேரா பீச்சுக்கு கூட்டிட்டு போவாருங்க ஐயா.
ஆ ஆஹா.
கடற்கரைக்கு கூட்டிட்டு போய் அப்படி அவர் மடியில என்னை படுக்க வச்சு அப்படி என் தலையை வருடி விட்டு, அந்த வானம் தெரியவில்லை, அந்த கடல் அலை தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ ஆஹா, ஆ அடாடா.
உடனே நான் நான் அவ்வளோ அழகாவா தான் இருக்கேன் அப்படிங்கிறேன். அதெல்லாம் இல்லடி, அவளை அகலமாக எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு படுத்துக்கிட்டாடி அப்படிங்கிற. ஆனால் என்னதான் என் குடும்பத்தில் அப்படி இருந்தாலும் கூட இன்றைய சூழலே ஒரு குடும்ப பாட்டு ஒழுங்கா கொடுத்துருக்கீங்களாமா நீங்க?
ஆ
கௌதமி, அடுத்து நீ ஒரு குடும்ப பாட்டு கொடுத்துருக்காங்க ஐயா.
ஆ
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா, மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா, இந்த மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா?
சின்ன வீடு வேணாண்டி பெரிய வீடு வேணாண்டி, பாட்டு பாடி பொழைக்கிறேன்டி பாவமா, அதுக்கு கூட வேட்டு வச்சா நியாயமா?
சின்ன வீடா இருந்தா நீ அப்போ இப்போ வரலாம், பெரிய வீடா இருந்தா நீ எப்போதுமே வரலாம், எப்போதுமே ஒரே வீடுதான் அம்மாடி எனக்கு ரொம்ப நல்ல பேருதான். இதுக்கு மட்டும் நல்லா டொக்கு டொக்குன்னு ஆடினேன். வீட்டுல பொண்டாட்டி மேல உள்ள கோத்தை இங்க வந்து சாத்திட்டு இருக்கிறாரு பாரு.
அடிச்சு விட்டு பவுடர் போட்டு தடவுறாரு பாரு.
ஆமாங்க ஐயா. ஆனா உண்மையில இந்த பாட்டுலையும் இடையில நாலு வரி வருங்க ஐயா.
இடையில தான் வர்றான்.
ஆமா, ஏழு மாடி கட்டடத்துல வேலை நடக்குதான்.
ஆ
அங்கே எட்டாவது மாடியில சிமெண்ட் மூட்டை அடுக்கி வைக்கிற குடோன் இருக்குது. அதுல நீ நானும் சேர்ந்து கபடி விளையாட இடம் இருக்குன்னு எழுதியிருக்கீங்களேம்மா. ஒரு மனுஷன் லோன் பட்டு லொங்குப்பட்டு வட்டிக்கு வாங்கி பேங்க்ல போய் கியூல நின்று ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் போட்டு ஒரு வீட்டை கட்டினா அதுல சித்தாலும் கொத்தனாரும் கபடி விளையாண்டுட்டு போனா நூறு ஐயர் வச்சு கணபதி ஹோமம் பண்ணாலும் அந்த வீடு உருப்பிடுமா சசியக்கா?
ஐயருக்கு கூடுதுறைக்கு போய் பரிகாரம் பண்ணி ஆகணும்.
ஆமாங்க ஐயா.
ஆனால் இது அதாவது கொஞ்சம் தள்ளுமா, பின்னால் வாமா.
ஏய்யா மறைச்சுக்கிட்டேன் யாரையும்?
இல்லை இல்லை, இங்கே வந்துருந்துன்னா கூட்டத்தை நீ மறைச்சிருவ போல் இருக்கு. இப்படி இப்படிப்பா கிருபா. அந்த இவன் ராமச்சந்திரன் இருக்கான்ல, கொத்தனாராக இருக்கிறான். கொத்தனார் வேலை இப்போ மேஸ்திரியாகவும் இருக்கிறான். நிறைய ஒரு நாளைக்கு மூவாயிரம் நாலாயிரம் சம்பாதிக்கிறான். அவன் அவன் அன்னைக்கு வந்தான். அவன் சம்சாரம் வந்தான் கடைக்கு. அவன்கிட்ட கேட்டேன், உனக்கு கண்ணாடி ஐயா கவலை, உன் புருஷன் தினமும் ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பாதிக்கிறான், ஐயாயிரம் பத்தாயிரம் கூட காங்கிரீட் கான்ட்ராக்டில் எடுக்கிறான், நல்ல உன்னை நல்ல விதமாக வச்சு குடும்பம் நடத்துவான். நல்ல சண்டைக்கு வந்துவிட்டா ஏன்டா கேட்டோன்னு ஆயிடுச்சு.
ஏய்யா
ஆமாம், கொத்தனார் கொத்தனார் இவனை கட்டிக்கிட்டு நான் என்னத்தை சுகத்தை கண்டேன்னா, உனக்கு என்னடி ஐயா தினமும் ஒரு ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறேன் நானே, அப்படி என்ன ஏன் இப்படி கோவப்படுறேன்னு கேட்டதுக்கு அவ சொல்கிறான், நான் ஏதாவது தப்பு செஞ்சிட்டான்னா கலவையை கிளறது மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கிறான், அவன் ஏதாவது தப்பு செஞ்சிட்டான்னா அப்படியே பூசி மொழி போடுறாங்க அப்படின்னா அவன் தொழிலை போட்டு காட்டுறான்.
அச்சச்சோ. ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, அன்னைக்கு ஒரு காதல் பாட்டை கூட கண்ணியமா கண்ணிலே இருப்பதுன்னா கண்ணியில மானேன்னு எப்படி தெரியுமாங்க ஐயா கொடுத்தாங்க?
ஆஹா
கண்ணிலே இருப்பதென்ன கண்ணியிலம்மானே, காவியமோ ஓவியமோ கண்ணியிலமானே. கண்ணிலே இருப்பதென்ன கண்ணியிலமானே, காவியமோ ஓவியமோ கண்ணியிலமானே. வண்ணமுக வெண்ணிலவில் கண்ணியிலமானே, வண்ணமுக வெண்ணிலவில் கண்ணியிலமானே, வண்டு வந்ததெப்படியோ கண்ணியிலமானே. கண்ணிலே இருப்பதென்ன கண்ணியிலமானே, காவியமோ ஓவியமோ கண்ணியிலமானே. அண்ணனடை பின்னுவதேன் கண்ணியிலமானே, அண்ணனடை பின்னுவதேன் கண்ணியிலமானே, யார் விழிகள் பட்டனமோ கண்ணியிலமானே. பானுமதி பாடி வரும் வானகத்து மீனே, பாடுமண்டாய் நான் வரவோ கண்ணியிலமானே. கார்குழலை ஏன் வளர்த்தாய் கண்ணியிலம்மானே, காளையரை கட்டுதற்கோ கண்ணியிலம்மானே. பார்வையிலே நோய் கொடுத்தாய் கண்ணியிலம்மானே, பார்வையிலே நோய் கொடுத்தாய் கண்ணியிலம்மானே, பக்கம் வந்து தீர்த்து வைப்பாய் கண்ணியிலம்மானே. கண்ணிலே இருப்பதென்ன கண்ணியிலம்மானே, காவியமோ ஓவியமோ கண்ணியிலம்மானே.
ஆஹா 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 ஆஹா. நடிகை பானுமதி நடித்து கொண்டே பாடிய பாடல் அந்த பாடல்.
ஆமாங்க ஐயா,
இப்போ நான் ஒன்று கேட்குறேன், உன்னுடைய இரண்டு பாடலை கேட்கும்போது நம்முடைய மனசில் ஒரு பாசமலர் பூ பூக்க தானே செய்யுது. ஆயிரம் தடவை கேட்டாலும் சலிப்பு தட்டாத ஒரு பாட்டு இருக்குன்னா இப்போ நான் கேட்டிருக்கக்கூடிய பாடல் பாசமலர் படத்தினுடைய பாடல். எத்தனை தடவை வேணாலும் அதை பாடலாம், கேட்கலாம், மனசில் ஒரு சோர்வு இருக்காது. அந்த பாசமலர் இங்கே பூ பூக்கலாமே.
நிச்சயமா சேலம் குகையில உடனே பூத்துருமையா.
ஒரு பாசமலர் படம் மாதிரி ஏதாவது ஒரு படமோ பாட்டோ வந்திருக்காமா உங்கள்கிட்ட?
இனிமேல் இந்த ஜென்மத்தில் வராது.
ஒரு அண்ணன் தங்கை பாசம் எப்படி இருக்கணுங்கிறத பாசமலர் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனா உண்மையிலேங்க இந்த சேலம் குகையில ஒன்று சொல்றேன், உங்களுடைய சொத்துக்களை வேண்டுமானால் நீங்கள் எல்லோரும் பிரித்து கொள்ளுங்கள், உங்களுடைய சொத்துக்களை வேண்டுமானால் நீங்கள் எல்லோரும் பிரித்து கொள்ளுங்கள், ஒருபோதும் உங்கள் சொந்தங்களை மட்டும் பிரித்து விடாதீர்கள் என்பதற்கு இந்த ஒரு பாட்டு போதுங்க ஐயா. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத மாமன் தங்கை மகளான மங்கிராரிரோ அன்பே ஆரிராரிரோ. சசியக்கா, இதுதான் வாழ்வியல் சிந்தனை பாடல்கள். இது மாதிரி பாட்டு பாடுனா குடும்பம் வந்து விளங்கும். உங்க பாட்டை பாடுனா குடும்பமே விளங்காது. ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, முத்தங்கிறது எவ்வளவு நல்ல வார்த்தைமா. ஆனா உண்மையிலேங்க, விட்டு கொடுங்கள், உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். மன்னிப்பு கொடுங்கள், தவறுகள் குறையும். மனமிட்டு பேசுங்கள், அன்பு அதிகமாகும். பூவாக இருந்தாலும் அதில் வாசனை இருந்தால்தான் அழகு, நட்பாக இருந்தாலும் அதில் நம்பிக்கை இருந்தால்தான் அழகு. அப்படி நம்பிக்கையுள்ள பாடல்கள் அன்றைய பாடல்கள் தான் என்று சொல்லி நடுவர் அவர்களே, இப்ப நேரம் ஆயிருச்சுன்னுட்டீங்க,
இன்னும் சரியா முப்பது நிமிடத்தில் pattimandram தீர்ப்போட முடியும். ம் ம்
இப்ப டைம் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டீங்க, என்னை உட்கார சொல்லிட்டீங்க.
ஆமாம்
ஆனா நானும் போய் உட்காரணும், என்னைய நீங்க உட்கார வைக்கணும், நீங்களும் உட்காரணும்.
ஆ ஆமாம் ஆ
எதிரணியிலிருந்து நம்ம சசியக்கா கொஞ்சம் ஆணவத்தோட பேசிட்டு போயிருக்கு, அதுக்கும் கொஞ்சம் பதில் சொல்லணும்.
அப்படியா? அப்படியா?
அதுக்கு அன்றைய பாட்டு ஒரே பாட்டில் பதில் சொல்லிட்டு நான் உட்காந்துடுறேன்.
ஒரே பாட்டில் நீ உட்கார்றதுக்கு நானும் உட்காரணும், இவங்களுடைய ஆணவத்தையும் அடக்கணும்.
ஒரே பாட்டில் உட்கார்றதுக்கு. ஆமாம், அடக்கணும்.
அப்படி ஒரு பாட்டு இருக்கு, பாடுமா.
அப்படி ஒரு பாட்டு இருக்கு. அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, ஏதும் அறியாதவர் என்று நினைக்கின்றது. அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, ஏதும் அறியாதவர் என்று நினைக்கின்றது. அரண்மனை வாசல் திறக்கின்றது, அரண்மனை வாசல் திறக்கின்றது. அங்கே ஆணவம் புன்னகை புரிகின்றது. சென்று வா மகனே சென்று வா, அறிவை வென்று வா மகனே வென்று வா.
நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், ஒரு நிழலிலும் பொழுதாக குடியிருப்பேன். தாயிருக்கும் வரைக்கும் கலக்கமில்லை மகளே, இந்த தாயிருக்கும் வரைக்கும் கலக்கமில்லை, எந்த சபையிலும் உனக்கு நடுக்கமில்லை. சென்று வா மகளே சென்று வா, அறிவை வென்று வா மகனே வென்று வா.